வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் காய்கள் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பூவும் எல்லா செடியிலும் இருக்குது. இடியாப்பம் குழா புட்டாமா. அப்புறமேட்டுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த முள்ளு கத்திரியிலேருந்து ஆரம்பிக்கலாம். எல்லாமே இருக்குது. முள்ளு கத்திரி இருக்குது, கொஞ்சம் காய் எல்லா செடியிலையும் காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு பூவுமே இருக்குது. ஃபஸ்ட்டு முள்ளு கத்திரி அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த செடி முள்ளு கத்திரி வச்சு நல்லா வருஷ கணக்குக்கு மேலேயே இருக்கும். ஒரு ஒரு கத்திரி செடி வச்சோம்னா 3 வருஷத்துக்கு கூட வரும். எருவு இந்த சத்துக்கள் மாத்திரம் கொடுத்துட்டு இருந்தால் போதும். இது அப்பப்போ நல்லா பிஞ்சு பூ எடுத்து வருது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்குது, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு வருது காய். ஆனாலுமே நல்லா தான் இருக்குது. அச்சச்சோ, இது பார்த்தீங்களா, ஆர்வ கோளாறில் பிடுங்கி தள்ளிவிட்டே. இன்றைக்கி பாருங்கள், முள்ளு கத்திரியில் ஒரு 3 பிஞ்சு இருக்குது. அந்த பக்கம் ஒரு 2-3 பிஞ்சு விட்ருக்கு. என்னன்னாக்கா கத்திரிக்காய் செடி வந்து நல்லா தான் வந்துகிட்ருக்கோம். ஒரு கொஞ்ச நாள் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் தெரியும் காய் மரக்காயான மாதிரி இருக்கும். அப்போ மாத்திரம் செடி எடுத்துட்டால் கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மரக்காய் மாதிரி வரும். அந்த டைமில் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் செடிங்க நமக்கு தேவையான கத்திரிக்காயெல்லாம் நாற்று விட்டு வச்சுருந்தோம்னா மண்கலவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஒரு கத்திரி செடி இதெல்லாம் நல்லா ஒரு 2-3 வருஷத்துக்கே பிரச்சனை இல்லை. அதான் நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த மரக்காய் வர்ற வரைக்குமே விட்டு வச்சிருக்கலாம். காய் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், எப்போவுமே கத்திரிக்காய் இப்படி அமுத்துனோம்னா உள்ளே போகணும். அப்படி உள்ளே போச்சுன்னா அது நல்ல கத்திரிக்காய். அது உள்ளே போகாமல் கெட்டியாக இருந்துச்சுன்னா மரக்காய் மாறிடுச்சின்னு அர்த்தம். உங்களுக்கே தெரியும். பாருங்கள், கை அப்படியே நல்லா உள்ளே இறங்குது. நான் கொஞ்சம் ஆடி மாதம் வரைக்குமே இதே விட்ருக்கலாம், வர்ற வரைக்கும் வரட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு வரி கத்திரி இதெல்லாம் கொஞ்சம் நாற்றுட்டு ஒரு 5-6 டப்பா போட்டுட்டோம்னா அப்புறம் ஒரு 2-3 ஒரு வருஷ கணக்கு பிரச்சனை இல்லை. தேவைங்கிறப்ப காய் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு எப்பவுமே கத்திரிக்காய் பிஞ்சு காய் பறித்து பருப்பில் போட்டாலும் சரி, மிளகாட்டி வச்சாலும் சரி, நான் இங்கே கீழே விழுந்துருவேன் அப்படி இருக்கே கடவுளே. நமக்கு எப்போவுமே பிஞ்சியாக பறித்து செஞ்சு சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு. நான் முத்துறக்கே விட்றதில்ல. இங்கே பாருங்க எத்தனை கத்திரிக்காய் இருக்குது, இன்னுமே இருக்குங்க அந்த பக்கமெல்லாம்.
பார்த்தீங்களா? இந்த செடியெல்லாம் காயே இல்லாத மாதிரி தானே இருக்குது. அப்பப்போ பூ எடுத்து பாருங்கள், இத்தனை காய் 2 செடி வச்சுருக்கேன். இதில் இன்னுமே இங்கேயும் இருக்குது காய். காய் வந்துகிட்டே தான் இருக்குது. பார்த்தீங்களா? அவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது. செய்ய முடியாத அளவுக்கு வரும். ஒவ்வொரு டைமுக்கு இருக்கவும் இருக்காது. இது பிஞ்சி. இப்போ அடுத்தது 1 2 தக்காளி இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம். இது அழுகிருச்சிங்க, வேண்டாம். அப்புறம் எனக்கு குழம்புக்குமே இன்றைக்கி எதுவுமே இல்லை. இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு நாள் ஓட்ட போகிறேன். சாயங்காலம்தான் போகணும் சந்தைக்கு. காய்கறியும் எதுவுமே இல்லை. கொத்தவரை கொஞ்சம் இருக்குது. பறிச்சுட்டே காட்டுறேன், அங்கங்கே இருக்குது. எனக்கு எதுவுமே தெரியாது. நான் மாடி தோட்டம் வைக்கிறப்ப எதுவுமே தெரியாது. சும்மா கண்ணை கட்டிட்டு செடிங்க வைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். நானும் உங்களை அப்படி தான், எனக்கு தெரியாததை தான் வச்சு ஆரம்பித்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் கற்றுக்கிட்டேன். இங்கே என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே சொல்லுவேன். எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் நிறைய பேர் எனக்கு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி அருமையான காய்ங்க அறுவடை கிடச்சிருக்கு. காய் செடியே இல்லாத மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்கு. மாடி தோட்டம் சூப்பர் இல்லை? எனக்கு அவ்வளோக்கா தெரியாதுங்க, இங்கிலீஷெல்லாம் தெரியாது, தமிழில் தான் தெரியும். ஒரு 5வது தான் படிச்சிருக்கேன். எனக்கு கமெண்ட் வந்தாலுமே இங்கிலீஷில் எனக்கு படிக்க தெரியாது. எங்கள் பசங்க தான் படித்து சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு, செவந்து போச்சு. கொய்யாக்கா இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் நல்லா செவந்துருச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய், இன்னொரு காய் இருக்குது. இன்னொரு 5-6 காய் இருக்குங்க. இதுலேயும் பாருங்கள், இந்த பூச்சி தொல்லையும் தான் இருக்குது. அப்பயும் 1 2 பிஞ்சு வச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஒரு 4-5 பிஞ்சு இருக்குது. 2ங்களா? 3 3 தான் இருக்கோ பாருங்கள். அந்த பக்கம் ஒன்று இருக்குது, 4.
இந்த புதுசாக வச்சு என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அது பாருங்கள் நல்லாயிருக்கு. வைக்கிறப்போ ஒரே ஒரு இலை தான் இருந்துச்சு இல்லை. இங்கே பாருங்க அவ்வளோ கிளை. ஆனால் என்ன முள் குத்துது, பயமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ கிளை கிளைச்சி வந்துட்டுருக்காங்க. காயுமே பாருங்கள் ஒரு 2 காய் விட்ருக்கு, அந்த பக்கம் ஒன்று. இதெல்லாம் நான் எந்த ஒரு கெமிக்கலுமே போடுறதில்ல, எல்லாமே காய்கறி கம்போஸ்ட்லேருந்து வர்றது தான். கழநீர் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு கொடுக்கறதோடு சரி, அவ்வளவும் இயற்கை. எதுக்குமே கெமிக்கல் மருந்தா இந்த எதுவுமே அடிக்கிறதில்ல, எல்லாமே இயற்கையாக வர்றதுதாங்க. பழங்க, பழச்செடிங்கள ஒரு 6-7 ரகம் இருக்குது. பழச்செடிங்க ஸ்வீட் லெமனு, அத்திப்பழம், மினி ஆரஞ்சு, அப்புறம் கொய்யாக்காய், சப்போட்டா வச்சுருக்கேன், ட்ராகன் இருக்குது, மாதுளம்பழ செடி, திராட்சை கொடி, இது எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு காய் வர்றது ஸ்வீட் லெமனும் அத்திக்காய், அப்புறம் கொய்யாக்காய் வருது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் காய் எதுலேயும் வரல. மாதுளஞ்செடியில் ஒரு 5-6 காய் பிடிச்சிருக்குங்க. இப்போ என்னன்னாக்கா இந்த டேபிள் ரோஸ்க்கு வந்து கட் பண்ணி விட்டு ஒரு 3-4 நாள் இருக்குமா, 3 நாள் ஆச்சு. இந்த செந்தளிர்கள் பாருங்கள் எடுத்திருக்கு, ஃபுல்லுமே செந்தளிர்கள் எடுத்திருக்கு. இதுக்கு வந்து என்ன கொடுத்தேன்னா ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்தேன். என்கிட்ட இப்போதைக்கு மண்புழு உரமும் இல்லை, காய்கறி கம்போஸ்ட்டும் இல்லை. ஆட்டோட தொழு உரமும் கொடுக்கலாம், நல்லா மக்கி போனது தான் வருஷ கணக்கில். ஆனால் இப்போ வெயில் காலத்தில் கொடுக்கக்கூடாது தான், எனக்கு இல்லாத கொடுமைக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மண்புழு உரம் கிடச்சிச்சின்னா மண்புழு உரம் கொடுங்க. அதுவும் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தா கூட போதும். கழநீர் தண்ணி மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் கொடுங்க. எல்லாமே நல்லாயிருக்கு இந்த செடிங்கெல்லாம். இந்த டேபிள் ரோஸில் பாருங்கள், சுற்றியும் பொக்கேக் மாதிரி வந்திருக்கு. அப்புறம் நடுமத்தியில் ஒரு ரோஸு, டார்க் ரோஸ் பூத்துருக்கு, அழகாக இருக்குல்ல. இங்கே இருக்கிற செடிங்கெல்லாம் கட் பண்ணி விடணுங்க, எங்கே டைமே இல்லை. அன்றைக்கி கட் பண்ணிகிட்டே இருந்தேன், அப்புறம் மறந்துட்டு போயிட்டேன். இந்த ரெட் ரோஸில் குண்டு குண்டாக வைக்கிது, ஆனால் எல்லாம் கருகிருதுங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு மொட்டை ஒவ்வொன்று எத்த சோட்டு வைக்கிது, இந்த மாதிரி கருகி கருகி போயிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா வெயில் தான் காரணங்க. பார்த்தீங்களா ஒத்த ரோஸ் மாதிரி வந்திருக்கு, வெயில் தான் காரணம். நல்ல வெயில்.
செடிங்களுக்கு சத்துக்களும் கம்மியாயிருச்சு. கொஞ்சம் நல்லா மஞ்சள் கலராக மாறிட்டுருக்கு. இப்போ இந்த மஞ்சள் கலராக மாறுற டைமில் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு நல்லா ஊற வச்சு கொடுக்கணும். அது கொடுக்கணுங்க. கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதக்கணக்கிலே இருக்கும். கொடுக்கணும். எல்லாமே ஒவ்வொரு தளிருங்க எடுத்துகிட்ருக்கு. பூக்கள் அவ்வளோக்கா இல்லை. இந்த பஞ்சகாவியம் இருந்தால் அடித்து இது செடிங்களுக்கும் ஊற்றலாம், ஸ்ப்ரேவும் பண்ணி விடலாம். அந்த மஞ்சள் கலர் திரும்பி இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பஞ்சகாவியெல்லாம் இல்லை. மீன் அமிலம் வேணால் இருக்குது. ஆனால் நான் பூச்செடிங்களுக்கு அடிக்க மாட்டேன். ஏன்னா சாமிக்கு வைக்கிறதுனால மீன் அமிலம் அடிக்கிறது இல்லைங்க. பழக்கரைச்சல் வேணால் அடிக்கலாம். அது காலி ஆயிடுச்சு. அடுத்தது முல்லைப்பூ, இதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். எனக்கு பூஜைக்கு டெய்லியும் பூ எல்லா செடியிலையும் கொஞ்சமாச்சும் கிடைக்கிது. ஒரு ஒரு பூவாச்சும் பூத்துருக்காங்க. ஒரே நாள் கூட பூ இல்லாத நாளே கிடையாது. ஒவ்வொன்றில் எதில் ஒன்றில் பூ இருந்தே தான் இருக்கும். அந்த பூ பறிச்சுட்டு போய் சாமிக்கு வச்சு தீபம் ஏற்றுவேன். அப்படி நான் சாமி கும்பிடாத அன்றைக்கி யாருன்னா கேட்டால் கொடுத்துருவேன். இதெல்லாம் பறிச்சுட்டே காட்டுறேன் பாருங்கள். கட் பண்ணி விடாமையே கொத்து கொத்தாக பிடிச்சிட்ருக்காங்க. அதுவாக தாறுமாறாக எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கொத்து இருக்குது. பறிச்சுட்டு காட்டுறேன். நான் ஏன் இப்படி பூத்ததுக்கப்புறம் பறிக்கிறேன்னா, நான் கூட ஒரு குட்டியாக ஒரு லிங்கம் வச்சுருக்கேன், உங்களுக்கே தெரியும் சாமி. அதுக்கு பக்கமாக சுற்றியும் போட்டு விட்ருவேன், நல்லா அழகாக இருக்குமில்ல. இந்த அடுக்கு மல்லியில் பாருங்கள், அவ்வளோ மொட்டுக்கள், அவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள், கொத்து கொத்தாக வந்துகிட்ருக்கு. இன்றைக்கி ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பூத்துச்சுன்னா அப்படியே ரோஸ் மாதிரியே இருக்குங்க. பார்த்தீங்களா, நிறைய மொட்டுக்களுங்க. இப்போ இருவாச்சி மல்லியும் பாருங்கள், இந்த மாதிரி செடி ஃபுல்லுமே தளிர் எடுத்திருக்கு. நான் எப்படி கட் பண்ணுறது? அவ்வளோ தளிர், குட்டி குட்டி தளிர் நிறைய எடுத்திருக்கு. அதுவும் மொட்டுக்களோடையே தளிர் எடுக்குது. செடி ஃபுல்லும் தளிர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தளிர். சரி, வர வரைக்கும் வரட்டும். இதுலேயே ஒன்று ரெண்டு பூக்கள் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ராகன் வந்து நல்லா இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. அந்த செவுத்து மேலே இருக்கிறது மாத்திரம் கொஞ்சம் பழுத்து மாதிரி இருக்குது. ஏன்னாக்கா வெயில், இந்த செவுத்து மேலே நல்லா ஃபுல்லாக வெயில் படுறதுனால நல்லா ஈட்டுக்கு அந்த மாதிரி ஆகிருக்கு. நான் கூட சத்து குறைபாடுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த பக்கம்லாம் நல்லா இருக்குது, அந்த பக்கம் தான் அப்படி இருக்குது. பாரிஜாதம் பாரிஜாதத்தில் பாருங்கள், இதெல்லாம் இன்றைக்கி பூத்துருவாங்க. நிறைய மொட்டுக்கள் இருக்குது. மாதுளஞ்செடி ஒரு 5 பிஞ்சு பிடிச்சிருக்குங்க. இந்த ரெட்டு கலரில் இன்றைக்கி ஒரு 3 பூ இருக்குது. இந்த செடியும் ஒரு மாதிரியாக தான் இருக்குங்க, நல்லா பழுத்த மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ்லேயும் எல்லா கலர் பூக்களும் இருக்குது. 1 2 3 ஒரு 4 கலர் பூ இருக்குங்க. 1 2 3 4 5 4 கலரு. அங்கே ஒரு 4 5 4 கலர் இருக்குது. இன்றைக்கான அறுவடை அவ்வளோதான். பாருங்கள், ஒரு கூடை நிறைய காய், பூ, கொய்யாக்காய், தேவையான காய் எல்லாமே கிடச்சிருக்குங்க. மாடித்தோட்டம் சும்மா இல்லை, எவ்வளோ அறுவடை கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கும் நான் அறுவடை பண்ணி காட்டிகிட்டே தான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு புதினா, ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரியாச்சும் வைங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.